Shri Ram Shri Ram.
Sri Sairam. கண்டேன் ராமகதை அப்படிங்கிற சீரீஸை நம்ம கொஞ்ச நாளா பார்த்துட்டு வரோம். அன்றாட வாழ்வுல நம்மளுக்கு வர ப்ராப்ளம்ஸை Ramayana த்தை யூஸ் பண்ணி எப்படி சொல்யூஷன் கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்த்துட்டு வரோம். போன எபிசோட்ல மாணவர்கள் டைம் மேனேஜ்மெண்ட் அண்ட் ப்ரையாரிட்டைசேஷன் எப்படி பண்ணலாம், Ramayana த்திலேருந்து அவங்க கத்துட்டு இதை ரெண்டுத்தையும் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்த்தோம். இந்த எபிசோட்ல ப்ரொஃபஷனல் லைஃப்ல வர ப்ராப்ளம்ஸு அதை வந்து எப்படி நம்ம சால்வ் பண்ணலாம், Ramayana த்திலேருந்து நம்ம என்ன கத்துட்டு எப்படி அதை சொல்யூஷன் கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்க போறோம். இதை பத்தி பேசுறதுக்கு ரங்கராஜன் ராஜாமணி மற்றும் ஹரிகேஷ் வெங்கடாச்சலம் இவங்க ரெண்டு பேரும் நம்ம கூட இணைய போறாங்க. ரங்கராஜன் ராஜாமணி Ramayana த்திலேருந்து சொல்யூஷன்ஸ் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி பேச போறாரு. ஹரிகேஷ் வெங்கடாச்சலம் அதுலேருந்து வர சொல்யூஷன்ஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணி ப்ரொஃபஷனல் லைஃப்ல எப்படி நம்ம இம்ப்ரூவ் ஆகலாம் அப்படிங்கிறத பத்தி பேச போறாரு.
ஸ்ரீ ஹரிகேஷ் வெங்கடாச்சலம்.
சாய்ராம். நான் வந்து என்னோட இன்ட்ரொடக்ஷன் பார்த்தா மெயினாக சுவாமி ஸ்டூடெண்ட்னு எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு ஸ்டாக் புரோக்கிங் கம்பெனியில் வேலை பண்ணுறேன். அது இப்போ இந்தியாவில் ஒரு நம்பர் டூ கம்பெனி ஆயிருக்கு. ஸோ வாழ்க்கையில் அங்கே Puttaparthi யில் கற்றுனதெல்லாம் நிறையா லைஃப்பில் அப்ளை பண்ணுறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருந்திருக்கு. எங்கள் பிஸ்னஸ் வந்து ரொம்ப ட்ரஸ்ட்டில் ரன் பண்ணுற பிஸ்னஸ். ஆனால் ஃபைனான்ஷியல் வேர்ல்டில் சொல்லுவாங்க trust is a rare commodity. So lot of opportunities எங்களுக்கு கிடைச்சது இந்த மாதிரி சுவாமியோட டீச்சிங் அப்ளை பண்ணுறது டே டு டே லைஃப்பில்.
Thank you Sairam. உங்களுடைய அனுபவங்களை வந்து சுவாமியோட அழகா இழைச்சு சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. இப்போ வந்து நம்மளுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங் கொஸ்டின் ஒன்று வந்திருக்கு. ஒருத்தர் வந்து ஹானஸ்ட், நேர்மையான வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்படுறாரு.
ம் ம்
அவர் கம்பெனியில சேர்ந்திருக்காரு. அவர் வந்து சேர்ந்ததுக்கு சேரும் பொழுது புதுசா இருக்கிறதுனால அவருக்கு வேலை பளு ரொம்ப குறைவா இருந்திருக்கு. அவர் பார்த்துருக்காரு, நம்மளுக்கு வேலை ரொம்ப கம்மியா இருக்கே அப்படின்னு, சுத்தி இருக்கிறவங்களாம் நம்மளோட நிறைய வேலை செய்யறாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணம் அவருக்கு ஆரம்பிச்சிருக்கு. அதுல ஆரம்பிச்சது அவர் சம்பளம் வாங்கும்போது ரொம்ப கில்ட்டியா ஃபீல் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து அப்ஸ்கில் பண்ணுறதுக்கு விட்டுட்டாரு. ஏன்னா வந்து அவருடைய எண்ணத்துல வந்து சம்பளமே நம்மளுக்கு ஜாஸ்தி கொடுக்குறாங்க, இதுல கம்பெனியோட செலவுல நம்ம படிக்கணுமா அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வந்தது.
ம்
அதனால அவருடைய லீடர்ஷிப் ரோல்ஸும் அவர் போறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாரு. அப்ஸ்கில்லும் பண்ணல, லீடர்ஷிப் ரோல்ஸும் போகாததுனால அவங்க கம்பெனி வந்து one one point in time அவரை டவுன் சைஸ் பண்ணிட்டாங்க. அடுத்த கம்பெனி போகும்போது அவருக்கு போதுமான எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாம இப்படியே போய் இப்போ அவர் ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்காரு. ஏன்னா நாற்பத்தைந்து வயதுல வந்து அவருடைய வேலையே என்னுடைய எனக்கு இதெல்லாம் வேண்டாம், எனக்கு இந்த ரேட் ரேஸ் வேண்டாம், நான் வந்து சந்தோஷமா இருக்கேன், நிம்மதியா இருக்கேன், எனக்கு இனிமே படி அளக்க வேண்டியது பகவானுடைய பொறுப்பு அப்படின்னு எல்லாத்தையும் சுவாமி காலில் சரண்டர் பண்ணிட்டாரு.
இது ஒரு இன்ட்ரெஸ்டிங் சுச்சுவேஷன் சாய்ராம். இதை பத்தி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன சார்?
பயங்கர ப்ராக்டிக்கல் சுச்சுவேஷன் அண்ட் எல்லாரும் ஃபேஸ் பண்ற சுச்சுவேஷன். ஆனா இதை ஃபர்ஸ்ட் ரெண்டா பார்க்கலாம். அந்த டிசிஷன் எடுத்துட்டு அவர் ஹாப்பியா இருக்கார், லைஃப்ல ஹாப்பியா இருக்காருன்னா சரி. பட் இது ஜென்ரலா முக்காவாசி இதுல வந்து அவங்க லைஃப்ல டிஸாட்டிஸ்ஃபைடா இருப்பாங்க, கலீக்ஸ்லாம் முன்னாடி போயிட்டாங்க, வேலை அவ்வளோ இல்லை, காஸ்ட் ஆஃப் லிவிங் ஏறுது, இதெல்லாம் தான் ப்ராக்டிக்கல் பார்ட் ஆஃப் லைஃப். வாழ்க்கையிலையும் அந்த மாதிரி இருக்கும். You have to அந்த சுச்சுவேஷனுக்கு அப்புறம் பார்க்கணும். அந்த சுச்சுவேஷனை மட்டும் பார்த்தா ஆ ஒன்றும் பண்ண வேணாம்னு தோணும். அந்த சுச்சுவேஷனை விட்டுட்டு பத்து ஸ்டெப் முன்னாடி யோசிச்சா, இல்லை நான் இங்கே பண்ணாமல் இருந்து நான் போய் ஒரு இடத்துல கேட்குறேன், எனக்கு இந்த சான்ஸ் கொடுங்க, எனக்கு கத்துக்கிறதுக்கு கிடைக்கும் அப்படின்னா உங்களை பத்தி ஆர்கனைசேஷன்ல ஒரு பத்து பேர்கிட்ட சொல்லுவாங்க, ஏய் இவன் இது வேலையே கிடையாது, ஆனா வந்து அவனே வாலண்டியர் பண்ணி கத்துண்டு பண்றான் அப்படின்னா ஃபியூச்சர்ல ஏதாவது நடக்கும்போது, இந்த டவுன் சைசிங்லாம் நடக்கும்போது, டவுன் சைசிங்னா என்ன, எந்த ரிசோர்ஸ்லாம் எங்களுக்கு ப்ரொடக்டிவா இல்லை, எந்தூசியாஸ்டிக்கா இல்லை, ஃபர்ஸ்ட் அவங்கள கட் பண்ணுவாங்க. அதுல உங்க பேர் அடிபடாது.
இது வந்து அன்றாட வாழ்க்கையில நம்ம பாக்குறதுனால கூட சாய்ராம், இதுல வந்து ரொம்ப கோரான ஒரு விஷயம் இருக்கு, டிசிஷன் மேக்கிங். ஒரு டிசிஷன் எடுக்க வேண்டிய நேரத்துல தப்பா டிசிஷன் எடுத்தா எப்படி ஆயிடும், அந்த தப்ப கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணலைன்னா என்ன ஆகும், இது ரெண்டும் இருக்கு சாய்ராம். ரொம்ப டீப்பான விஷயம் சாய்ராம். ராமகதா ரசவாகினில இருந்து இது இதுக்கு சிமிலர் சுச்சுவேஷன் ஒன்று எடுப்போம். சிமிலர்னா இத ஒன்னால ஒண்ணு நம்ம ஒன்னோட ஒண்ணு சேர்த்தா கோக்க முடியாது. பட் நீங்க சொன்னபடி ஒரு ஒரு இதுலயும் ஒரு மைக்ரோ டெசிஷன்ஸ் அப்படின்னு வருது. ஸோ அப்போ ramayana த்துல ராமகதா ரசவாகினிலையும் சரி, ramayana த்துல வந்து முக்கியமான ஒரு கேரக்டர் பரதன். பரதாகிரஜ ராமா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா பரதனுடைய அண்ணன் ராமன் அப்படின்னு வாலி வதை படலத்துல கம்பராமாயணத்துல வாலி வந்து நீ பரதனோட அண்ணனே இப்படி பண்ணலாமா அப்படின்னு ராமரை பார்த்து கேள்வி கேட்பான். விபீஷண சரணாகதி கட்டத்துல சுக்ரீவன் எல்லாருமே வந்து விபீஷணனை அக்செப்ட் பண்ணாத அப்படின்னு ராமர்கிட்ட சொல்லும் பொழுது ராமர் வந்து எல்லா தம்பியும் பரதன் மாதிரி இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லுவாரு. பக்கத்துலயே லக்ஷ்மணன் இருக்கான். ஆனா அவர் அங்க சர்டிபிகேட் கொடுக்கறது பரதனுக்கு. பரதனுக்கு ஏன் அந்த சர்டிபிகேட் கிடைக்கிறது, எதனால அவனா அவனுக்கு மட்டும் அந்த ஒரு நல்ல பேர் கிடைக்கிறதுனா முக்கியமான விஷயம் அந்த டிசிஷன். ராம நம்ம எல்லாருக்கும் ramayana கதை தெரியும், ராமகதாரஸ் ஃபைனல இருக்கு. அந்த கட்டத்துல வந்து தசரதர் வந்து கைகேயிக்கு ரெண்டு வரங்கள் கொடுப்பாரு. அந்த வரங்கள் ரெண்டுமே வந்து ராமர் காட்டுக்கு போகணும், பரதர் நாடாளணும்னு சொல்லிட்டு ராமர் காட்டுக்கு போயிடுறாரு. தசரதரும் இறந்துடுறாரு. பரதன் திருப்பி வரும்போது அவனுக்கு திருப்பி அந்த ராஜ்யத்தை கொடுக்க ட்ரை பண்றாங்க. வசிஷ்டர் மாதிரி மகாமுனிகள், அவர் வந்து சப்த ரிஷிகள்ல ஒருத்தர், அவரு வந்து ஆர்கியூ பண்றாரு பரதன் கிட்ட, என்ன ராமா நீ ஏன் வேண்டாம்னு சொல்றேன்னு. இல்ல இந்த ராஜ்யம் வந்து ராமரோட சொத்து அப்படின்னு பரதன் சொல்லுவான். அப்ப வசிஷ்டர் ரொம்ப கரெக்டான ஒரு ஆர்குமெண்ட் சொல்லுவாரு, ஏன் நீயும் ராமரோட சொத்து தானே, ராஜ்யமும் ராமரோட சொத்து தானே, ஒரு சொத்து இன்னொரு சொத்தை ப்ரொடெக்ட் பண்றது தப்பே இல்லையே.
பயங்கர ஸ்ட்ராங் லாஜிக்.
கரெக்ட். நீ ஒரு நீ ஒரு மோதிரம்னு வச்சுக்கோ, அது பொட்டின்னு வச்சுக்கோ, அந்த பொட்டியை மோதிரத்துக்குள்ள போடுற, ரெண்டுமே எஜமானந்து அப்படின்னு கரெக்டான லாஜிக். இதுல முக்கியமான விஷயம் நம்ம நோட் பண்றது, பரதனுக்கும் அந்த கேப்பபிலிட்டி இருக்கு. He was also capable to rule the kingdom. But அவன் என்ன பண்ணா, முடியாது, நான் எஜமானன் அப்படின்னு நீங்க சொல்லாதீங்க, எனக்கு ராமர் எஜமானன்னா அவரா அந்த அந்த சொத்தை எடுத்து இன்னொரு சொத்துல வைக்கணும், ஒரு சொத்தை இன்னொரு சொத்தை காப்பாத்திக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு he was very clear.
ఇక్కడ భరతుడు అట్ల కాదు, నా దేహమే లేదు, నేనంతా నీలోనే ఉన్నాను అని రామచింతన చేస్తూ వచ్చాడు.
Bharata is not like that. I have no body. I am in you. He went on thinking of Rama all the while.
ఇదే బ్రహ్మవిత్ బ్రహ్మైవ భవతి.
Knower of the Brahman becomes Brahman himself.
ఈ పద్నాలుగు సంవత్సరములు కూడా రామచింతన చేస్తూ రాగా రాముని వలె ఈ భరతుడు కూడా నీలమేఘ శ్యాముడైపోయాడు.
As Bharata went on thinking of Rama for fourteen years, he looked like Rama exactly.
రథమును తీసుకుని ఈ యొక్క సరయూ నది తీరమునకు వెళ్ళాడు ఇసుక దిన్నెల పైన.
He went in a chariot along the shores of Sarayu River.
అక్కడ కూర్చోబెట్టుకున్నాడు రాములు.
There Rama sat there.
ఈ భరతుడే దాని రథము నడుపుతూ వస్తున్నాడు.
Bharata is driving the chariot.
Ayodhya వాసులు చూచారు, వారికి ఆశ్చర్యమేసింది.
All inhabitants of Ayodhya saw. They were surprised.
ఎవడు రాముడు, ఎవడు భరతుడో తెలియటం లేదు.
Who is Rama and who is Bharata?
అన్ని విధాలు కూడా రాముల వలె తయారైపోయాడు.
Bharata is exactly looking like Rama in the form of a sage.
యతివేషమును ధరించాడు. ఈ యొక్క వెంట్రుకలంతా కూడాను చాలా జడలు కట్టినాయి,
The hairs of with all full of four locks.
రాములకు జడలు కట్టినాయి.
Rama also like that.
అంత సాక్షాత్ రాములుగా తయారైపోయాడు.
He is exactly looking like Rama.
ఆ పురవాసులంతా వచ్చి రాములకు గార్లాండ్లు మాలలు వేసి నమస్కరించి స్వాగతం చేయాలని వచ్చారు.
All citizens came over there to garland Rama and welcome him to Ayodhya.
సూక్ష్మ బుద్ధి గల భరతుడు చూచి చూచి మ్రొక్కునా అపరామ భక్తి ఎంతో గొప్పరా. ఆ సూక్ష్మబుద్ధి గల భరతుడు చూచాడు. అందరూ భరతునికి మాలలు వేయడానికి వచ్చారు.
Intelligent Bharata watched this. Everyone was prepared to garland Bharata.
ఆ యొక్క తత్వాన్ని చక్కగా గుర్తించి భరతుడు అన్నగారు వెనుక ఉన్నారు, వారికి వెయ్యండి అన్నాడు.
Bharata understood what all that is happening.
అప్పుడు అతను రాముడు, ఇతను భరతుడు అని అందరికీ తెలిసింది.
Bharata pointed out towards Rama. Then people understood who is Rama.
కనుక అంత సూక్ష్మ బుద్ధి కలిగినటువంటి వారు ఆ సోదరులు.
They are so intelligent brothers.
అందరూ దైవాంశ సంభూతులే.
All are the sparks of divine.
பாத்தீங்களா டிசிஷன் மேக்கிங். பரதன் எப்படி டிசிஷன் எடுத்தாரு? தன்னை முன்னிலைப்படுத்தி நாட்டை ஆளணும் அப்படின்னு நினைச்சாரா, இல்ல அயோத்தியாக்கு எது நல்லது அப்படின்னு நினைச்சாரா? தன்னை முன்னிலைப்படுத்தி ஆளணும் அப்படின்னு நினைச்சிருந்தாருன்னா அவரா அவரே ராஜாவா ஆயிருக்கலாம். ஆனா டிசிஷன் மேக்கிங்ல முக்கியமானது அந்த சிச்சுவேஷனுக்கு எது நல்லது, மக்களுக்கு எது நல்லது. ஸோ டிசிஷன் மேக்கிங் பீப்புள் டிபெண்டா இருக்கக்கூடாது. எடுத்த காரியத்துக்கு எது நல்லது அதை பேஸ் பண்ணி தான் உங்க டிசிஷன் இருக்கணும்.
ஆனால் நீங்கள் சொன்னது பயங்கர ப்ராக்டிக்கல், ரொம்ப Important question. ஏன் ஒரு டிசிஷன் எடுக்கிறோம்? Comes down to training. அந்த ட்ரைனிங் வந்து நம்ம படிச்ச சுவாமியோட ஹாஸ்டல் கல்வி கல்வி அது ஒரு குருகுலம் சிஸ்டம் மாதிரி.
கல்வி, அதாவது நம்மளுடைய கல்வி
குருகுலம் சிஸ்டம்ல எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் அங்க இருக்கிற சிஷ்யா அவ தான் பண்ணும். ஹாஸ்டலும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருந்தது.
கிட்டத்தட்ட குரு சிஷ்ய பரம்பரை. ஆமா,
ஒரு நைன்டி பர்சன்ட் ஆஃப் ஆக்டிவிட்டி ஹாஸ்டல்ல நம்ம தான் எல்லாம் பார்த்துக்கணும். அங்க வந்து நீங்க உங்க வேலையை பண்ணலைன்னா உங்களுக்கு மட்டும் பாதிப்பு அது எல்லாருக்கும் அது வந்து ஒரு ஹிண்ட்ரன்ஸா வரும். அந்த பாயிண்ட்ல ஒரு ஹாஸ்டல்ல ஒரு எக்ஸ்போஜர் கிடைக்கிறது, உங்களுக்கு கத்துக்கிறது is your responsibility. ஒன்றும் பண்ணாமே இருக்கலாம், ஒரு டிபார்ட்மெண்ட்லயும் வேலை பண்ணாமையும் இருக்கலாம், ஒரு அப்படியே தொத்துடாம ஒரு டிபார்ட்மெண்ட்ல இருக்கலாம், அதுல பண்ணிட்டு இருக்கலாம்.
இந்த மாதிரி நீங்க இப்ப வந்து க்ரோ பண்ணிருக்கீங்க, நிறைய பேரை நிறைய பேருக்கு வேலை கொடுக்குறீங்க, நிறைய பேருக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்குறீங்க. You meet big customers, பெரிய பெரிய கிளைண்ட்ஸ் பாக்குறீங்க, அவங்களுடைய ஃபினான்ஸை நீங்க ஹேண்டில் பண்றீங்க. கண்டிப்பா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு தர்ம சங்கடம் வந்திருக்கும்.
ஒரு ஃபாரின் கண்ட்ரிலேருந்து ஒருத்தர் வந்து இந்தியாவில் ஒரு கேரளாவில் ஒரு ரீட்டைல் செயின் அக்வயர் பண்ணோன்னு சொன்னார். ஸோ நாங்கள் ஸ்டடி பண்ணிட்டு திரும்பி வந்தபோது அதில் ஒன்றுமே இல்லை வாங்குறதுக்கு. ஸோ அவர்கிட்ட நான் போய் ஆனஸ்டாக சொல்லி, சார் நான் இது வாங்கக்கூடாது, ஏன்னா இதில் ஒன்றும் இல்லை அப்படின்னா எங்கள் எங்களோட ஃபேர்முக்கு அந்த வருஷம் ரெவென்யூ ரொம்ப கம்மியாகும், ஏன்னா கொஞ்சம் வந்தாலே ஜாஸ்தி அந்த வருஷம்லாம். ஆனால் நான் அவர்கிட்ட போயிட்டு, இல்லை சார் ஒன்றும் இல்லை, நீங்கள் கொஞ்சமாக கொடுத்து வாங்கிட்டா அதை நீங்கள் ஏதோ பண்ணலான்னா ரெவென்யூ அதோட ஜாஸ்தி ஆகும். ஆனால் அவர் அப்படி வாங்கின அப்புறம் அவருக்கும் தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் அவர் யோசிப்பார், சரி இவங்கள்ட்ட அட்வைஸுக்கு போகலாம், சொல்லுவாங்க கரெக்டாக, ஆனால் கொஞ்சம் கிரேயாக சொல்கிறாங்க. ஸோ நாங்கள் ஆக்சுவலாக அவர்கிட்ட போயிட்டு, இல்லை சார் நீங்கள் பக்கத்துலேயே போகக்கூடாது, வாங்கினா உங்களுக்கு நிறையா வேலை, நீங்கள் போ வாங்குற காசு கூட அப்புறம் நிறையா போட்டு இதை திரும்பி நீங்கள் டேர்ன் அரவுண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டோம். அவராக ஃபோன் பண்ணி அவராக சொல்லி, இல்லை நான் எங்களுக்கு ஃபீஸ் உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு. ஏன் சார் நீங்கள் தான் டிரான்சாக்ஷனே பண்ணலையே, ஏன்னா அக்ரிமெண்ட் பிரகாரம் அவர் அந்த டிரான்சாக்ஷன் பண்ணாதான் எங்களுக்கு ஃபீஸ். இல்லை நீங்கள் இண்டிபெண்ட்டாக கொடுத்தீங்க, நான் இவ்வளோ காசு போட்டிருந்தா எனக்கு இவ்வளோ நஷ்டம் ஆயிருக்கும், நீங்கள் அது சேவ் பண்ணியிருக்கீங்க, அதனால நான் உங்களுக்கு ஃபீஸ் கொடுக்கணும் அப்படின்னு.
ஹரிகேஷ் வெங்கடாச்சலமும் அவரோட ப்ரொஃபஷனல் லைஃப்ல எடுத்த டிசிஷனை நம்ம பார்த்தோம். அவருக்கு லாபம் வரணும் அப்படின்னு நினைச்சிருந்தாருன்னா அந்த கஸ்டமரை இன்வெஸ்ட் பண்ண வச்சிருப்பாரு. எடுத்த காரியத்துக்கு எது நல்லது அப்படிங்கிறத வச்சு தான் டிசிஷன் எடுக்கணும். ஸோ அப்படி பார்க்கும்போது அவர் Ramayana த்தில் உள்ள சொல்யூஷனை இம்ப்ளிமெண்ட் பண்ணி அந்த கஸ்டமருக்கு இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சஜஸ்ட் பண்ணாரு. இப்போ நம்ம எடுத்த ப்ராப்ளத்துக்கு வருவோம். அவர் கம்பெனியில வேலையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார் இல்லையா? அவர் கொடுத்த வேலையை தவிர வேற என்ன வேலை நம்மளால பண்ண முடியும், அந்த ஆர்கனைசேஷனுக்கு என்ன கான்ட்ரிபியூட் பண்ண முடியும் அப்படின்னு யோசிச்சிருந்தாருன்னா மற்ற மற்றவங்க கிட்ட போய் பேசி ஏதாவது அடிஷ்னலாக வேலை வாங்கி பண்ணிருக்கலாம் அவரு. பட் அது பண்ணலை. அவர் தன்னை பத்தி மட்டுமே யோசிச்சாரு. கம்பெனியை பத்தி யோசிச்சிருந்தாருன்னா நிறைய வேலை எடுத்து பண்ணி அவர் இம்ப்ரூவ் ஆயிருக்கலாம். மேலே பார்க்கலாம் வாங்க.
ஆக்சுவலாக இந்த டிசிஷன் எடுக்கும்போது it was not very confusing, it was very clear. If I can sleep, இப்போ என்னால் ராத்திரி பீஸ்ஃபுல்லாக போய் தூங்க முடியும்னா அதான் டிசிஷன். டிசிஷன் ட்ரீல that is an important piece in டைலமானு வரும்போது எந்த டிசிஷன் எடுத்துட்டு நான் பீஸ்ஃபுல்லாக இருப்பேன்.
இப்போ பார்த்தீங்களா, நைட்டு நிம்மதியாக தூங்கினா போகிறோம், நம்ம கரெக்டாக எல்லாம் டிசிஷன் எடுத்திருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கு. பட் வாழ்க்கையில் எப்பவுமே இப்படி வரதில்லை. நம்ம எடுத்த டிசிஷன் கரெக்டா இல்லையா அப்படின்ற குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். இந்த குழப்பங்களை நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணலாம் அப்படின்றதுக்கு ராம கதையிலேருந்தே சொல்யூஷன் இருக்கு. உதாரணத்துக்கு ஹனுமாரோட கதையை எடுத்துப்போமே. நம்ம சுவாமி கூட உற்சாகம், சாகசம், தைரியம், பக்தி இது எல்லாத்துக்கும் அனுமாரை தான் உதாரணமா சொல்றார்.
హనుమంతుడు ఎట్టివాడో మీకు తెలుసునా?
You know what sort of a person is Hanuman?
హనుమంతుడు శాంతుడు, గుణవంతుడు, బలవంతుడు. హనుమంతుడు
Hanuman, Hanuman is one of peace, he is one of character, he is one of physical strength.
మంచి బలవంతుడు.
He is very strong physically.
అతను అశోకవనంలో చేరాడు.
He went there to Ashoka garden.
సీతాన్వేషణ నిమిత్తమై అనేక పవిత్రమైన కర్మను ఆచరించాడు.
He made various attempts to search Sita.
కానీ లంకలో ఉన్న రాక్షసులు ఏనాడు ఈ కోతి ముఖం చూసి ఎరుగరు.
But the Rakshasas there in Lanka never saw any monkey before.
ఈ కొత్త రకమైనటువంటి జంతువు వచ్చిందని అందరూ బయలుదేరారు దాన్ని చూడటానికి.
All Rakshasas, they wanted to see this funny monkey which they never saw before.
అందులో రావణుడి యొక్క కుమారుడైనటువంటి వాడు ఇంద్రజిత్తుడు పోయి నీవెవరు అని ప్రశ్నించాడు.
Among them the Indrajit, the son of Ravana, asked, who are you?
కానీ హనుమంతుని యొక్క శక్తి సామర్థ్యం ఎవరికీ తెలియదు.
No one knows the capacities of Hanuman.
అయినప్పటికీ తాను చెప్పాడు, దాసోహం కోసలేంద్రస్య.
Yet, he replied.
అయ్యా, నేను శ్రీరామచంద్రుడి దాసుడను అన్నాడు.
He said, sir, I am servant of Sri Ramachandra.
ఈ దాసత్వంలో ఎంత గౌరవం ఏర్పడింది అతనికి.
What respect he has.
నేను రామచంద్రుడి దాసుడను అనుకుంటే మనకే గౌరవం కానీ మా ఇంకొకరికి కాదు.
If we say that we are servants of Ramachandra, naturally it carries respect.
அனுமாரை பொறுத்தவரை உலகியல், ஆன்மீகம் இது ரெண்டுமே ஒண்ணுதான் அப்படின்னு ஃபாலோ பண்ணாரு. அதனால தான் நம்ம வாழ்க்கையில பலவிதமான சோகங்கள் வரும்போது அனுமாரை தான் எக்ஸாம்பிளா எடுத்துக்கிறோம். அனுமார் சீதையை கண்டுபிடிக்கிறதுக்காக இலங்கைக்கு போனாரு. ஆனா அங்க போனப்போ அங்க இருக்கிற கூட்டத்துல சீதையை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியாம குழம்பி போயிருந்தாரு. ஒரு கட்டத்துல பேசாம திரும்பி போயிடலாமா அப்படின்றது கூட யோசிச்சிருப்பாரு. ஆனா அதோட பின்விளைவுகள் என்ன அப்படின்றத யோசிச்சிருப்பாரு. என்னவா இருக்கும் பின்விளைவுகள்?
சீதையை கண்டுபிடிக்க முடியலன்னா ராமர் இடிஞ்சு போயிருப்பாரு, அயோத்திக்கு திருப்பி போக மாட்டாரு. அயோத்தி மக்கள் ஒரு ராஜா இல்லாம அவஸ்தைப்படுவாங்க. இவ்வளவு பின்விளைவுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்படிப்பட்ட பக்க விளைவுகள் இருந்திருக்கலாம் அப்படின்னு யோசிச்ச அனுமார், இல்ல இதுக்கு நம்ம எப்படியாவது நம்ம சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ராமா சீதையை கண்டுபிடிக்கிறதுக்கு நீ தான் எனக்கு அருள் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஃபாலோ the master, அதை ஃபாலோ பண்ணார் அவர். அவரால் சீதையை கண்டுபிடிக்க முடிஞ்சது. ஸோ இதுலேருந்து என்ன தெரியறது? டிசிஷன் மேக்கிங் எடுக்கும்போது உங்களுக்கு குழப்பங்கள் ஏற்படலாம். அந்த குழப்பங்களுக்கு ஒரே தீர்வு ஃபாலோ the master. உங்களுடைய நோக்கம், நீங்க எதை நோக்கி போறீங்க அதை பத்தி யோசிச்சீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா சொல்யூஷன் கிடைக்கும்.
ஸோ நான் ஃபஸ்ட்டு ஹெச்டிஎஃப்சி பேங்க் ஜாயின் பண்ணும்போது எனக்கு ஒரு ரோல் கொடுத்தாங்க. அந்த role it was under the department called corporate banking. ஆனால் அது ஒரு இவால்விங் ரோலாக இருந்தது. நான் வந்து சரி எனக்கு இவ்வளோதான் வேலை இருக்குது, நான் இதுலயே இருக்கேன், இப்போ இல்லைன்னு நான் டைமை ஃப்ரீயாக விட்டுருந்தா மேபி இவ்வளோ வந்திருக்காது. இது டிசர்வ் அண்ட் டிசைரை ராங்காக எப்படி அப்ளை பண்ணணும்னு ஒரு எக்ஸாம்பிள். இதில் ஒரு கிரே ஏரியா இருக்குது. நான் வந்து என் கிளைண்ட்டுக்கு சம்பாதிச்சு கொடுத்துட்றேன், ஆனால் நான் எப்படி பண்ணினேன்? இதே இங்கே இந்த எக்ஸாம்பிளே எடுத்துருந்தா வசிஷ்டர் ஆர்குமெண்ட் கேட்டுட்டு பரதன் ராஜ்யத்தை ரூல் பண்ணா கூட தப்பு தப்பு யாருமே ஒன்றும் கேட்டிருக்க மாட்டாங்க.
கரெக்ட்.
ஆனால் அவர் எடுத்த டிசிஷன் அல்டிமேட்லி அவர் தான் ரூல் பண்ணார். ஆனால் அந்த டிசிஷன் ட்ரீன்னு சொல்லுவாங்க.
கரெக்ட்.
எப்படி டிசிஷன் எடுத்தார்? The stamp of authority and credibility.
Correct.
So finance world அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அத்தாரிட்டி விடுறது கிரெடிபிலிட்டி. ஸோ அதுவும் அகெயின் கம்ஸ் ஃப்ரம் நம்ம கல்வி ட்ரைனிங். ஹாஸ்டலில் எவ்வளோ ப்ராக்டிக்கல் சுச்சுவேஷன் ஃபேஸ் பண்ணியிருப்போம். ஸ்போர்ட்ஸ் மீட்டாக இருக்கட்டும், கணேஷ் சதுர்த்தியாக இருக்கட்டும், நமக்கு தெரியும் எப்படி செலிப்ரேட் பண்ணுவோம்னு. பட் அந்த ட்ரைனிங் இன் டெய்லி லைஃப், ஒரு புக்கை படிச்சுட்டு அப்ளை பண்ண முடியாது.
கரெக்ட்.
புக்கை படிச்சுட்டு சுச்சுவேஷன் வரும். சுச்சுவேஷன் வந்தால் உங்களுக்கு நம்மளை சுற்றி எவ்வளோ பெரியவங்க இருக்காங்க, அவங்க நம்மளோட லைஃப் நிறைய பேர் பார்த்துருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்கலாம். That itself is a decision. நான் எடுக்கணுமா, நான் போய் கேட்கணுமா?
இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது சுத்தி இருக்கிறவங்க கிட்ட நீங்க கேட்கணும். இப்போ இந்த இவர் நம்மளுக்கு இந்த ப்ராப்ளம் கொண்டு வந்தவர் யாராவது ஒரு சீனியர் கிட்ட கேட்டிருந்தாருன்னா ஒரு எப்படி பண்ணணும் இந்த சுச்சுவேஷன் எப்படி, ஒரு எப்பவுமே ஒரு மென்டர் வேணுங்கிறது இன்னைக்குமே ஒரு மேனேஜ்மெண்ட் பிரின்சிபல்ஸ் ரொம்ப முக்கியம் இல்ல.
கேட்டிருக்கலாம்.
மென்டர் வேணும் நம்மளுக்கு எல்லா ஸ்டேஜ்லயும். ஒரு சின்ன குழந்தையா இருக்கும் போதே அவங்க சொற்படி தான் நடத்தணுங்கிற அவசியம் இல்லை. பட் ஒரு காம்பஸ் மாதிரி இப்போ இன்னைக்கு இன்னைக்கு லாங்குவேஜ் சொன்னா கூகுள் மேப்ஸ் மாதிரி ஒரு டைரக்ஷன் வேணும் இல்லையா? அந்த டைரக்ஷன் ஒரு மென்டர் கொடுக்குற மாதிரி. அதே ஒரு Ramayana த்திலுமே ஒரு இம்பா இன்ட்ரெஸ்டிங் சீன் வருது, ஜாம்பவானுக்கும் ஹனுமானுக்கும். எக்ஸாக்ட்லி. ஸோ ஹனுமார் வந்து என்னால தாவ முடியுமா தாண்ட முடியுமான்ற ஒரு நிர்வேதத்துல உட்காந்துருப்பாரு. அப்போ வந்து ஜாம்பவான் வந்து இல்ல இல்ல என்னால முடியாது, ஏன்னா எனக்கு வயசாயிடுது, பட் உனக்கு அந்த யூத் இருக்கு, உன்னால முடியும், எப்படி பண்ணணும், உனக்கு இந்த ஸ்ட்ரென்த் இருக்குன்னு சொல்லிட்டு அவருடைய ஸ்ட்ரென்த்தை ஜாம்பவான் தான் எடுத்து
இப்போ நம்மளோட எக்ஸாம்பிளுக்கே வருவோமே. இவர் என்ன பண்ணாரு? ஒரு கம்பெனியில் போய் சேர்ந்தாரு.
அவங்க எனக்கு வேலை கொடுக்கல அப்படின்னு சொல்லி டிஜெக்ட் ஆகி இருந்தாரு. ஆனா அனுமார் என்ன செஞ்சாரு? ராமர் அனுமாருக்கு என்ன வேலை கொடுத்தாரு? சீத்தை எங்க இருக்கா அப்படின்றத கண்டுபிடின்னு சொல்லி அமிச்சாரு. ஆனா அனுமார் அதை மட்டும் செய்யலையே, அதுக்கும் மேல இனிஷியேட்டிவ் எடுத்து ராவணனோட அரண்மனைக்கு போய் அங்க இருக்கிறவங்களோட சண்டை போட்டு அவங்களோட பலம் பலவீனம் இதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாரு. விபீஷணனை போய் மீட் பண்ணி, நீ சும்மா ராமா ராமான்னு ஜபிச்சா போறாது, ராமருக்காக நீ என்ன பண்ண அப்படின்றத கேட்டு விபீஷணனுக்கு ஒரு ஞான உதயம் வர வச்சாரு. ராவணனுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தாரு. இதுல இருந்து நாம என்ன கத்துக்கிறோம்? இவர் கம்பெனில போய் சேர்ந்தாரு, அவங்க வேலை கொடுக்கலன்னு சொன்னாரு இல்லையா? அதை விட்டுட்டு கம்பெனியில வேற என்ன வேலை நம்மளால பார்க்க முடியும், நாம என்னென்ன மாதிரி வேலைகள் பார்த்தா கம்பெனி உயரும் அப்படின்றத பத்தி யோசிச்சிருந்தாருன்னா கம்பெனியும் உயர்ந்திருக்கும், அவரும் உயர்ந்திருப்பாரு. இந்த மாதிரி ஒரு நிலைமையும் வந்திருக்க மாட்டாரு. கொடுத்த வேலையை மட்டும் செய்யாம அதுக்கும் மேல என்ன செய்ய முடியும், அனுமார் செஞ்ச மாதிரி கொடுத்த வேலையை செஞ்சு அதுக்கும் மேல என்ன செய்ய முடியும் அப்படிங்கறத யோசிச்சு அதுக்கான டைமை ஒதுக்கி, போன எபிசோட்ல பார்த்த மாதிரி டைம் மேனேஜ்மெண்ட், அதுக்கான டைமை அப்ராப்ரேட்டா ஒதுக்கி அந்த அடிஷ்னல் வேலையும் செஞ்சா ஆர்கனைசேஷனும் வளரும், நாமளும் வளருவோம். இதுக்கு நம்ம அனுமாரோட கதையை எக்ஸாம்பிளா பார்த்தோம் ராமகதாலேருந்து.
இதுதான் டிசிஷன் மேக்கிங் சாய்ராம். ப்ராக்டிக்கலா இது வந்து நம்ம வந்து எப்படி கத்துக்க முடியும்னா, சுவாமியுடைய டிஸ்கோர்சஸ், சுவாமியுடைய வாகினி ராமகதாரச வாகினி அண்ட் சுவாமி சொல்ற பல தர்ம கரு கருத்துக்கள்ல பிராக்டிக்கலா இதெல்லாம் வந்து ஒரு கயத்துல நடக்கிற மாதிரி சாய்ராம். அன்னைக்கு நடந்த சுச்சுவேஷன் இன்னைக்கே நடக்க முடியுமான்னு சொல்ல முடியாது. ஆனா அந்த வேல்யூஸ் இன்னைக்கும் நிஜம். அந்த வேல்யூஸ் ஆர் சனாதனம், இட்டர்னல். ஆனா அதை எடுத்து நம்ம கையாளும் பொழுது இந்த மாதிரி ஒரு சுவாமி மாதிரி ஒரு கைடன்ஸ், சுவாமி மாதிரி ஒரு மேப்பு, கூகுள் மேப்ஸோ இல்லை வழி நடத்துறதுக்கு ஒரு சைன் போர்டு, இதெல்லாம் வந்து நம்மளுக்கு ரொம்ப தேவை. ஸோ சம்மரி, நிறைய பேர் இந்த சுச்சுவேஷன்ல இருப்பாங்க. ஆனஸ்டா வாழணும், நேர்மையா வாழணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனா நேர்மைக்கும் இயலாமைக்கும் முயலாமைக்கும் வித்தியாசம் தெரியாம தத்தளிச்சு கஷ்டப்பட்டு கடைசியில என்ன பண்ணுவாங்க, நான் சுவாமிகிட்டே சரணடைகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரணாகதிங்கிறது நம்மளுடைய எத்தனை பிரயத்தனமும் மானவ தர்மமும் ஜயாபஜயமும் தெய்வாதீனமும். நம்மளுடைய பிரயத்தனம் பண்ணணும், நம்ம ட்ரை பண்ணணும், எஃபர்ட் போடணும்.
எஃபர்ட்
But whatever happens is Swami's. அந்த எஃபர்ட் போடாம கன்வீனியன்ட் பிலாசபிக்காக நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு கடைசியில எல்லாத்துக்கும் சுவாமி வரணும். இது இதனுடைய டேஞ்சரஸ் ஸ்பைரல் தான் அதுதான் சாயிரம்.
இன்டர்பிரிட்டேஷன்.
எனக்கு சுவாமி கொடுக்கலன்னு சுவாமி மேல கோவம் எப்படி வரும்? எம்ப நம்மளுடைய பிரயத்தனம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ராமகதாரசவாணியில பரதனுடைய கேரக்டர் வேர் டிசிஷன் எடுக்கிறச்சே கரெக்டாக எடுத்தாரு. அதே மாதிரி கோர்ஸ் கரெக்ஷனும் பண்ணிட்டாரு, கரெக்டான சேனல்ஸ் ஃபாலோ பண்ணாரு. ரியல் லைஃப்ல ஹரிகேஷ் வெங்கடாச்சலம் அவர் வந்து அவருடைய லைஃப்ல இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன், இன்ஃபேக்ட் உங்க கிளைண்ட்டே நீங்க லூஸ் பண்ண வாய்ப்பு இருக்கு. அந்த உங்களுடைய அன்னைக்கு வந்து நீங்க அவருக்கு வேண்டாம்னு சொல்லியிருந்தீங்கன்னா, உங்களுக்கு போண்டு போடுன்னு சொல்லியிருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் கிளைண்ட் is lost and உங்களுக்கும் you took a risk இல்லையா? அந்த டைம்ல வந்து ரெவென்யூ வேண்டாம் அப்படின்ற ஒரு ரிஸ்க் எடுத்ததுனால நம்ம தர்மத்தோடைய பாதை சூக்ஷ்மமானதுன்னு எவ்வளவு சொன்னாலும் தர்மத்துப்படி there is only one thing. தர்மம் அப்படிங்கிறது ஒரே ஒரு லைன் தான். அந்த லைனு சுவாமி அதை அப்ரூவ் பண்ணுவாரா? இன்னைக்கு நைட் இவர் சொன்ன மாதிரி நைட்டு நான் தூங்க போகும்பொழுது அந்த decision will it make me proud? நம்ம அந்த ஒரு யார்ட் ஸ்டிக்கை எடுத்து வச்சுட்டாலே, இப்போ நான் வேலை செய்யாம இருக்கேன், நான் வந்து படிக்கவே இல்லை, will Swami approve of that அப்படிங்கிற கேள்வியை ஒரு வாட்டி கேட்டிருந்தோம்னா இதெல்லாம் வந்திருக்காது சார்.
வந்திருக்கு.
இன்னைக்கு நம்ம கத்துக்கிட்டது என்ன? இன்னைக்கு எடுத்த ப்ராப்ளம்க்கு மூல காரணமானது என்ன? Decision making. இந்த டிசிஷன் மேக்கிங்க்கு நம்ம பரதன் எப்படி டிசிஷன் எடுத்தான் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். டிசிஷன் எடுத்ததுக்கு அப்புறமா வர கன்ஃபியூஷன், சலனங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்றதுக்கு ஹனுமாரோட கதையை நம்ம பார்த்தோம். மூணாவது, எந்த ஸ்டேஜ்லயும் மென்டார் வேணும் அப்படிங்கிறதுக்கு ஜாம்பவான் எப்படி ஹனுமாருக்கு மென்டாரா இருந்தாரு அப்படின்றத நம்ம பார்த்தோம். நாலாவதா, கொடுத்த வேலையை மட்டும் செய்யாம நாமளா இனிஷியேட்டிவ் எடுத்து நம்மளும் உயர்ந்து கம்பெனியும் உயர்ற அளவுக்கு அடிஷனல் வேலைகளை செய்யணும் அப்படிங்கிறதுக்கு ஹனுமார் லங்கால ராவணனை மீட் பண்ணது, விபீஷணன் மீட் பண்ணதை ஒரு எக்ஸாம்பிளா நம்ம பார்த்தோம்.
இதுல இருந்து இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல டீல் பண்றதுக்கு இந்த மாதிரி ஸ்டோரிஸ்ல இன்னும் நிறைய இருக்கு சாய்ராம். ராமகதாரஸ்வாமிங்கிறது ஒரு ஓஷன். அந்த ஓஷனை நம்ம கடலில் கொடுத்து ஒரு முத்து எடுத்தேனே அந்த முத்து மாதிரி ஒன்று தான் எடுக்க முடியும். அந்த மாதிரி எக்கச்சக்க முத்துக்கள், வைரம், பவளம் எல்லாமே இருக்கு. இதை நம்ம ராமகதாரஸ்வாயினியை படிச்சு சுவாமி சொற்படி நடத்துறதுக்கு அவரு தான் நம்மளுக்கு வழிகாட்டியா இருக்கணும், கைடன்ஸா இருக்கணும்னு அவரை வேண்டிண்டு வந்து எங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சாய்ராம்.
Thanks Ranga, இது நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு சேவா மாதிரி எங்களுக்கு இது.
நம்ம வாழ்க்கையில ஏற்படுற பலவிதமான பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன் ராம கதையில நிறைய இருக்கு. அடுத்த எபிசோட்ல வேற ஒரு ப்ராப்ளம், அதுக்கான சொல்யூஷன் ராம கதையிலேருந்து எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறத பத்தி நம்ம பேசுவோம். ஜெய் சாய்ராம்.
Shri Ram.